ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து நம்ம சேனலில் ஒரு அருமையான ஒரு தேங்காய் பால் மருந்து தான் செய்ய போகிறேன். இது வந்து சளி இருமலுக்குலாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்களாம் தேங்காய் பால் கொடுத்தா சில குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கனாக்கா குடிச்சிருவாங்க. சளி இருமலும் போயிடும். சளி இருமலுக்கு ரொம்ப நல்ல மருந்து இது. வந்து இதில் வந்து சுக்கு, மிளகு, அப்புறம் ஏலக்காய் இதுதான் போட்டிருக்கிறோம். நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம். அதனால தான் இந்த கலராக இருக்குது. இது வந்து செய்யறது ரொம்ப ஈஸி தான். நம்ம தேங்காய் எடுத்து அது திருவி பால் எடுக்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. மற்றபடி சீக்கிரமாக ஒரு 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது வந்து கொஞ்சம் வெது வெதுன்ட்டு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சளியெல்லாம் அப்படியே கரைஞ்சிட்டு வந்துடும். இது எப்படி செய்யறதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு தேங்காய், கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ் தேங்காய் தான், ஒரு தேங்காய் வந்து நான் திருவி வச்சுருக்கிறேன். இதை வந்து மிக்சியில் போட்டு நம்ம பால் எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப திக்கான பாலில் இல்லை, ஓரளவுக்கு 2-3 பால் அப்படி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கனாக்கா ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் இது ஏலக்காய் தூள், சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு நான் பொடி பண்ணி வச்சுக்கிறேன். அது ஒரு சின்ன துண்டு சுக்கு. இந்த சுக்கும் மிளகு அந்த ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு உரல் இருந்துச்சுன்னா அதில் போட்டு நம்ம அது நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உரல் இருந்துச்சுன்னா பொடி பண்ணுங்கள். மிக்சியில் போட்டிங்கனாக்கா ரொம்ப கம்மியாக இருக்கனால அதை அரைக்காது. இந்த மாதிரி வந்து ஒரு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. இப்போ இந்த பால் எடுத்துகிட்டு இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ பால் எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், எனக்கு இவ்வளோ பால் வந்துருக்குது. இந்த வடிகட்டுனது இவ்வளோ பால் வந்துருக்குது. இந்த ஏலக்காய் தூள், அந்த சுக்கு, மிளகு இதையும் நல்லா நல்லா நுணுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கடாயில் இந்த சர்க்கரையை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது கரைக்க மட்டும்தான் ஊற்றுறோம், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். சர்க்கரை வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கரையட்டும். இப்போ இதுலேயே வந்து நம்ம இந்த சுக்குத்தூளும் ஏலக்காய் தூளும் போட்டுக்கலாம். இதுலேயே இதில் கலந்துட்டு நீங்கள் டேஸ்ட்டு பாருங்கள். கொஞ்சம் இனி பத்தலை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதுலேயே அந்த சுக்குத்தூள், ஏலக்காய் தூள், மிளகுத்தூள் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த தேங்காய் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பு எரியும் போதே நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கனாக்கா திரிஞ்ச மாதிரி ஆயிரும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ சர்க்கரையெல்லாம் உங்களுக்கு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா அருமையான ஒரு தேங்காய் பால் மருந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இதில் நம்ம போட்டிருக்கிற சுக்கு, மிளகு, ஏலக்காய் தூள் எல்லாமே மருத்துவ குணங்கள் வாய்ந்தது தான். சுக்கை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், மிளகும் தெரியும், ஏலக்காய் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வாசனையாக கம்ம கம்மன்னு நல்லா கெட்டியான ஒரு தேங்காய் பால் மருந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைக்கு தேங்காய் பால்லாம் குடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுங்க. நெஞ்சுக்கும் நல்லது. நெஞ்சு வலி வருதுன்னு சொல்கிற குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சில குழந்தைங்க சும்மாவே சொல்லுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.